ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பா இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்க இருக்கிறோம். நான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டை வந்து இரண்டா பிரிச்சுக்கிட்டு பலன்கள் நான் கூறிட்டு வந்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் உங்களுக்கும் இரண்டா தான் பிரிச்சுட்டு கூட சொல்லலான் இருக்கேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தான் மூன்று கிரகங்கள் பயிற்சி அடைய போகுதுங்க. அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. இந்த மூன்று கிர கிரகமுமே பார்த்தீங்கன்னா முதல் ஆஃப்லேயே முடிய போகுதுங்க. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஹ் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு செல்ல போறார். இது மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நபர்களா உருவாக போறீங்க. பல பல வருடமா உங்களோட வாழ்க்கையில ஏற்றங்கள் உண்டா, இருக்கா, இருக்கு இல்லையா அப்படின்னு ஏங்கி தவித்த உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களை விட்டு விலகி போறது மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு பயிற்சி அப்படின்ற சொல்லலாம். வாழ்க்கையில எல்லாம் எதெல்லாம் இழக்கக்கூடாதோ அது எல்லாமே இழந்து இந்த நேர காலகட்டத்துல குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு வழக்குகளை சந்தித்த நபர்களுக்கு இந்த சனி பயிற்சி மிகப்பெரிய ஒரு வரச வரப்பிரசாதமான பயிற்சின்னு சொல்லலாம். அடுத்து ராகு கேது பயிற்சியானது நடக்க இருக்கு. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ரா சாரி ரா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரப்போறார். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கே கேது பகவான் எட்டாம் இடத்துக்கு வரப்போறார். இந்த ராகு கேது பயிற்சினால பெரிய லெவல்ல பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு தொடங்க போகுதுங்க. அப்ப இந்த குரு பயிற்சினாலும் பெரிய லெவலில் பாதிப்பு கிடையாது. இப்போதைக்கு ஸ்டார்டிங்ல இருக்கக்கூடிய குரு பகவானும் பரிபூர்ண பார்வை உங்க ராசி கிடைக்கிறதுக்கு. அப்ப தெளிவா ஒரே ஒரு வார்த்தை சொல்ல விரும்பணும்னாக்கா, இந்த வருடத்துல முதல் ஜனவரி மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாத காலகட்டம் வரலும் அதிர்ஷ்ட காத்துக்கள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டமா உருவாகும் மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த ஒரு ஏழு வருட காலமாகவே குடும்பத்துல மன நிம்மதி இல்லை, மன சந்தோஷம் கிடையாது, எடுத்த காரியத்துல தடைகள், தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையுது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினரை பகைமை பாராட்டுறது. முக்கியமா ஒரு மனிதனுக்கு ஒரு ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் அந்த மனிதனுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு இருந்தால்தான் இந்த மனிதன் இந்த உலகத்தில் மதிக்கப்படுவான் அப்படின்றதுங்க. வேலை வாய்ப்பு இல்லாத மாதிரி இந்த மனிதனை இந்த உலகம் மதிக்காது. எவ்வளவு நீங்க கோடி ரூபாய் பணத்தை வேணாலும் வச்சுக்கோங்க, இந்த பணம் கொண்டு எவ்வளவு பணம் கட்டி போட்டு மூ மலை போல குவித்து வச்சிருந்தாலும் ஒண்ணு அந்த ஒரு மனிதனுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா அந்த மனிதனை இந்த உலகம் மதிக்கப்படாது. அதுதான் அப்படின்றது உண்மை. அதை இந்த உலகத்துல நீங்க அனுபவிச்சிருப்பீங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்றீங்க. கடந்த ஒரு ஏழு வருட காலமா உங்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடையாது. மற்றவர்கள்லாம் ஏளனமா பேசக்கூடிய அளவுகளுக்கு உங்களோட வாழ்க்கை கொண்டுட்டு போயிடுச்சுன்னு இருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் தொடக்கமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்துட்டு இருக்கு. காரணம், இந்த வருடத்தின் தொடக்கத்துல இந்த சனி பயிற்சி நடக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் பத்தொன்பதாம் தேதி பிறகு. அப்ப ஏழரை சனியானது உங்களை விட்டு விலக போறார் அப்படின்றது சொல்லணுன்றீங்க. அப்ப ஏழரை சனி விலகுனார்னா இந்த வருடத்தை காட்டிலும் இன்னும் மூன்று வருட காலகட்டத்தை அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறார். ஏழரை வருட காலத்துல என்னெல்லாம் இழந்தீங்களோ அதை எல்லாமே இந்த வருடத்துல மீண்டு மீட்டு கொண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். வேலை வாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்புகள் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில தடை ஏற்பட்டு தொழில் மூலியமா கஷ்டங்கள் நஷ்டங்கள் தொழில் விரயங்கள் ஏற்பட்ட நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆண்டானது இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அதே போல கடன் பிரச்சனைகள், எனக்கு எப்படிதான் கடன் வந்ததுன்னே தெரில சார், கடனை விட்டு மீண்டு வருவானா அப்படின்றது தெரில, கடன் எங்களை போட்டு அழுத்துது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு கவலையே பட வேண்டாம். இந்த ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு பணமானது பல வழியிலிருந்து உங்களோட பையை நிரப்பக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு இருக்க போகுதுன்னு மட்டும் ஆணித்தரமா சொல்ல விரும்புறேங்க. இந்த நேர காலகட்டம் வரலும், அதாவது ஷூரா சொல்ல போனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் வரலும் நீங்க கடந்து வந்துட்டீங்க அப்படின்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமா ஏற்படுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சிந்திச்ச நபர்கள் கூட உங்களோட வாழ்க்கையில நடக்கும், நடத்து காட்டுவோம், நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு மிராக்கிளா இருக்கிறத பார்க்க முடியுன்றீங்க. அதனால நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். எதுக்காக உங்களுக்கு இந்த புத்துணர்வு கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, மகர ராசி என்பவர்கள் ரொம்ப தோண்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான் சார், என்னோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சா சார், கையில சேர்த்து வச்சதை எல்லாமே நான் தொழில போட்டு இழந்துட்டேன், நட்டமாயிட்டேன், சொந்த பந்தம்னு நினைச்சு கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், இப்போதைக்கு நான் கீழே கிடக்குறேன், ஆனா என்னை யாரும் பார்க்கறதுக்கு ஆள் இல்லை, நான் மீண்டு வருவேனா என்னன்றது தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர்களா இருந்தால் கண்டிப்பா ஆண்டவன் இந்த வருடம் உங்களுக்கு கண் திறந்து பார்க்க இருக்கிறார். உங்களோட சுய ஜாதகத்தையும் தகுந்த உங்க குடும்ப ஜோதிடரையோ அல்லது நல்ல ஜோதிடரை சந்திச்சு நீங்க ஒரு தடவை இந்த வருடத்தை பலன்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு இந்த வருடத்தில் எந்த நேரத்தில் எந்த செயல்கள் செய்யணும் செய்யக்கூடாதுன்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுட்டு செய்யுங்க. ஏன்னா கடந்த ஒரு ஏழு வருட காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நான் பார்த்த வரலுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏழரை சனி காலங்களில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அந்த கஷ்டத்து மேல கஷ்டத்தை எல்லாமே அனுபவிச்சு கையில உள்ளதெல்லாம் இழந்ததுக்கு பிறகுதான் ஜோதிடத்துக்கு வருவாங்க. அப்ப வர்றதுக்கு முன்னாடி இதை யாரும் பார்க்கறது கிடையாது. உண்மையாக சொல்ல வரேங்க, இந்த ஜோதிடம் என்பது என்னன்னாக்கா ஆஹ் பின்னர் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை முன்னரே உணர்த்தக்கூடிய அமைப்புகள். அதாவது நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் ஒரு மனிதனால உள்ள உள்ளார்ந்த உணர்வுகளை சொல்ல முடியாதுங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் அல்லது எழுபது பர்சன்டேஜ் உள்ள போக முடியும். அப்ப ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு புதிய பஞ்சாங்கமானது சித்திரை மாதத்துல பிறக்க ஆரம்பிக்கும். அதாவது ஏப்ரல் மாத காலகட்டத்தில் தொடங்கும். ஒவ்வொரு வருடமும் உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை எடுத்து பார்த்தா போதுமானது. இந்த ஆண்டுல, அதாவது ஏப்ரல் மாதத்திலிருந்து அடுத்த ஏப்ரல் வரலும் எந்த மாதத்தில் எதை மாதிரியான நிகழ்வுகள் நடக்க போகுது, நமக்கு ஏதாவது தொழில் தடை இருக்கா, வருமான குறைபாடுகள் இருக்கா, அல்லது ஆயுள் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் இருக்கா, எது நல்லது நடக்க போகுது, எது கெட்டது நடக்க போகுதுன்ற தெல்ல தெளிவா பார்த்துக்கலாம். ஒரு வருட பலன்கள் பார்த்துட்டா போதுமானது. அப்ப கடந்த ஏழு வருட காலகட்டத்துல இந்த மகர ராசி அன்பர்கள் ஒரு வேளை வருட வருடம் மட்டும் நீங்க ஜாதகம் ஒரு மனிதர்கிட்ட கொடுத்து பார்க்கப்பட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஏழு வருடத்துல பெரிய லெவல்ல இழப்புகளை நீங்க சந்திச்சிருக்கவே மாட்டீங்க. ஆனா ஜோதிடத்தை சந்திக்காத ஒரு நபர்களா இருந்தால் மட்டும்தான் பெரிய லெவல்ல இழப்புகளையும் இன்வெஸ்ட்மெண்ட்கள் போட்டு ஏமாந்து போகக்கூடிய அமைப்புகளா இருந்திருப்பீங்க. ஆனா இதுக்கு பிறகுமாது எனக்கு தெரிஞ்ச அளவு வளர்ச்சிக்கான காலகட்டம் அடுத்த மூன்று வருட காலம் உங்களுக்கு காத்திருக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் இந்த மூன்று வருட காலத்துல வருடத்துக்கு ஒவ்வொரு முறை உங்களோட ஜாதகத்தை எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க. எந்த நேரத்துல எந்த செய்யணும் எது செய்யக்கூடாதுன்ற மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கினாக்கா இது கோச்சார பலன்கள் ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு பலன்கள் கொடுக்கும். உங்களோட சுய ஜாதகம் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுக்கும். அதாவது உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பார்த்துங்க. என்கிட்ட பார்க்கணுன்ற அவசியம் இல்லை, என்கிட்ட பார்க்கணுன்றதுக்காகலாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. உங்களோட குடும்ப ஜோதிடர் யார் இருக்காங்களோ அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க. நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், ஐயா நீங்க பார்த்துட்டு எனக்கு சொன்னா போதுமானது, எது செய்யணும் எது செய்யக்கூடாது, இப்ப நான் என்ன செய்துட்டு இருக்கேன் இதை மட்டும் சொன்னா போதுமானது அப்படின்னு மட்டும் கேட்டு செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கான ஒரு நல்ல வழிகளே அந்த ஆண்டவன் மூலியமா அவங்க அவர் மூலியமா கிடைக்குன்றீங்க. அதை செய்துக்கிட்டு இருங்க. இந்த வருடமானது ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு வளர்ச்சிக்காக அமைப்புகளா இருந்துட்டு இருக்கு. அது குருவின் பார்வையும் இந்த ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு இருந்துட்டு இருக்கு. ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பார்க்கிறார். ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணியம் புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. அப்ப தந்தை வழி சொத்து சொந்தனால கோர்ட்டு கேஸ் வழக்குகள், தந்தை வழி சொத்து சொந்தனால பிரச்சனைகளா இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டின் தொடக்கமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகும். வெகு நாட்களா இந்த மகர ராசி என்பவர்களுக்கு திருமணமே ஆகலை சார், திருமணத்துக்காக அமைப்புகளை ஏற்படுத்தி காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. செய்தொழில வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால இந்த வருடமானது இந்த குரு பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருந்துட்டு இருக்கு. ஆஹ் ராகு கேது பயிற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. முக்கியமாக ஏழரை சனி உங்களை விட்டு விலகி ஓடுறதுனால வாழ்க்கையில மிகப்பெரிய வளர்ச்சிகளை சந்திக்க போற அமைப்புகளானது உருவாகுதுன்றீங்க. அதே வேளையில பாத்தீங்கன்னாக்கா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி வரலும் ஒரு வளர்ச்சிகள் உண்டு. ஏன்னா குரு பார்வை கிடைக்கிறதுனால பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் புனிதமடையும். திருமணம், காது குத்து, மொட்டடிக்கிறது எல்லாம் நடக்கும். ஆனா மே மாத காலகட்டத்துக்கு பிறகு ஆறாம் இடத்துக்கு குரு போறார். ஆறாம் இடத்துக்கு குரு போகிறதுனால பெரிய லெவலில் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. ஏன்னா ஆறாம் இடமானது உத்தியோகஸ்தானால வேலையில்லாத நபர்களுக்கு வேலை வாய்ப்பு தான் கிடைக்கும். சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போறதுனால முயற்சிகள் வெற்றியாகக்கூடிய காலகட்டம் உருவாகும். இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உருவாகும். இந்த குரு பகவான் உங்க ராசிக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஊரை இந்த மகர ராசி என்பவர்களாம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரதுக்கான வாய்ப்பு உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்துக்கு பிறகு வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் வந்தால் கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு போறதுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல வீடு வீடு மனைவாசல் வாங்க முடியல, கட்ட முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு வீடு மனைவாசல் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. கல்வியில வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த ஆண்டானது இருந்துட்டு இருந்தீங்க. மகர ராசி என்பவர்கள்லாம் அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள், கடன் நோய் வம்பு வழக்கெல்லாம் இருந்த நபர்களுக்கு நோய் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துருவீங்க. கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும். சமுதாயத்தில் உங்களுக்குன்ற ஒரு அங்கீகாரம் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடந்த ஏழு வருட காலத்துல வண்டி வாகன தடைகளால் ஏற்பட்ட நபர்களுக்கு வண்டி வாகனத்தினால யோகங்கள் பெறக்கூடிய ஒரு ஆண்டா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து இருக்க போகுது. ஆனால் தெளிவாக சொல்ல வரேங்க, மகர ராசி என்பவர்கள் இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு மன நிம்மதி, அதாவது அகல பாதாளத்துல கொண்டு போய் தன் உயிரே போகக்கூடிய லெவல்ல இருக்கக்கூடிய மனிதனை கொண்டுட்டு வந்து உயிர் பிச்சை கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துல கொண்டு வந்து வச்சா எப்படி ஒரு மன நிம்மதி கிடைக்குமோ அதே போல இந்த மகர ராசி அன்பர்களோட வாழ்க்கையானது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல மீண்டும் வந்துட்டோன்ற பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நபர்களா இருந்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பா உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு சாதகமான ஆண்டா இருக்கு. எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெருந்த ஒரு ஆண்டா இருக்கும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.